கானகத்தில் மழை. பச்சை கானகத்திலும் பெரும் மழை. மரங்களைக் கொண்ட மரச்சோலை. மரங்களின் உச்சியில் வாழும் பறவைகள். மழையின் போது கானகத்தில் ரவைகள். கானகத்தில் நீரில் குளிக்கும் மரங்கள். குளிர்ச்சியில் மூழ்கும் இயற்கை கானகம். பறவைகளின் கூட்டை அழிக்கும் மழை. பறவைகள் கூட்டை இழந்து சத்தம். மழையில் நனையும் இலைக்குலைகள். ஓடித்திரியும் புள்ளிமான்கள் மழையில் நனையும். கானக மிருகங்கள் காடுகளில் விளையாடும். கானக குளத்தில் நீர் பெருகும். கானக குளத்தில் தாமரை மலரும். மழையில் மரங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும். எழில் மரங்கள் வேரூன்றி வாழும். கானகம் மழைநீரில் மூழ்கும்.